Hi friends, இன்றைக்கி எங்கள் ஊரில் கோயில் விசேஷத்தில் பெண்களெல்லாம் சேர்ந்து சக்கரை பொங்கல் செய்கிறாங்க. ஊர் நாயோ உலக நாயோ எல்லாம் பேசிக்கிட்டு செய்கிறாங்க. நீங்களும் கேளுங்க, சக்கரை பொங்கல் எப்படி செய்கிறாங்கன்னு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஒரு கிளாஸ் தான் சொன்னாங்க.
மூணு கிலோ மூணு கிலோ
ஊத்து நல்லா இருக்கும்.
எதுக்கு தெரியுமா? மூணு கிலோ மூன்றரை கிலோ இல்லை, பத்து கிழங்கு ஒரு கரு கிலோ இல்லை.
சக்கரை வாங்கி கழுவி கேட்கலாம்.
முந்திரி அப்படியே போட்டு
ம் இன்னும் கொதிக்கவே இல்லை.
அப்புறம் நமக்கு
வந்துட்டா வெள்ளத்தை கொட்டுங்க.
கல்லு வேணும்.
நெய் இருக்குதா?
நெய் இருக்குது
கொட்டுங்க. கொடுத்துருவோம்.
கொடுத்து
உங்கள்கிட்ட நெய்யெல்லாம் கட்டுப்பாடாக போச்சு.
மண் போட்டுக்கல.
நெய் ஊர்லேருந்து போன அந்த அம்மா விட்டுட்டா.
அது ஸ்வீட் வாங்கலாம்.
கொஞ்சம் ஓட்டுற தேங்காய் இருக்குதா?
தேங்காய் எல்லாம்
வேறு அங்கே ஒரு கல் இருக்குது, ஒரு அந்த கல் எடுத்துட்டு வந்து காய்க்கல வச்சு இதுலேயே இப்படி போட்டு
இதுல ரெண்டு கணமா இருக்குது, கொட்டிக்கலாம். கல்லெல்லாம்
அப்படியே கா இல்லை காயத்தோட ஓட்டு அப்படி கொட்டுங்க.
அதுலையெல்லாம் கொட்ட முடியாதம்மா,
சரி, இது மாதிரி கனமா இருக்குது.
அதுலையெல்லாம் அப்படித்தான் கொட்டுங்க.
இந்த கல்லு
பெரியம்மா தீ தள்ளணும் பெரியம்மா.
உங்க ஆயாளுக்கு மாவுக்கு சக்கரை பொங்கல் கொடுக்காத விட்டுலாம். ஏன் பாரு, பொங்க வைக்க வரல. இல்லை சக்கரை பொங்கல் வேண்டாமா உங்க ரெண்டு பேர்த்துக்கு? அப்புறம் அவனை என்ன பண்ணுவேன்? போற ஒரு வருஷம்.
அதுவா வல்லரிசி வர சொல்லி கிடக்கு. அது அப்போ ஒண்ணுமில்ல, ரொம்ப சோசியல் ஏங்கார்த்தி.
ஆ
ஏண்டா ஆத்தா எப்படா போனாங்க?
இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் போனாங்க.
இல்ல உங்க அப்ப தாத்தா வெள்ளவாய் ஆத்தா
எங்க ஆத்தாவா?
ஆ போதும்.
அவங்க இங்க வரவே இல்லையே.
நேத்து
ஆ, நேத்து மதியானமே போயிட்டாங்க.
அதத்தான் கேட்டேன். இந்த அணில் மட்டும் டைரக்டா பார்க்க மாட்டாங்க. தண்ணி கொஞ்சம் கீழே
ஏ ஊற்றி கொட்டு, அது வேவிட்டு நல்லா. ஏ கொட்டி நல்லா கஞ்சின்ட்டு அஞ்சு.
தண்ணி கொஞ்சம் கூட கேட்க முடியுமா?
சரி அப்படின்னு
எடுப்பு கழுவுனீங்களா?
ஆ நல்லா நல்லா கழுவிட்டு
கிளப்பீங்கன்னா
நல்லா கழுவியாச்சு.
ரெண்டு ஆள் வந்திருக்குது, கழுவாத வத்த வைப்போமா? ஏன் ஏன் கார்த்தி
சொல்ல துடுப்பு.
கொஞ்சம் கழும்பு தான் இருக்குது. முன்னே கழும்பு இருக்கு.
என்ன கழும்பு இருக்குது?
சோ
அதான் எடுத்தாந்த போதும்.
ஒரு நிமிஷம் வந்து வை. பருப்பு வந்தா சக்கரை பொங்கலுங்கண்ணா, இது என்ன பெரிய மேட்ரா?
இறக்கி வச்சிடலாம், இறக்கி வச்சிடலாம்.
நான்
வாங்க வாங்க, நேரத்தா வாங்க.
இன்னும் அரை ஆமாங்கண்ணா.
என்ன ஆனந்த வரலைங்களா?
ஆ தண்ணி
ஆ
நூத்தி முப்பத்தி ஒரு ரூபாய்ண்ணா.
ஆத்தண்ணி ஆத்தண்ணி
சீக்கிரம் வந்து ஒரே நிமிஷம்
பான் போட இதே போடலாம்னாடா. ஆத்தண்ணியே போடு.
ஐயோ, வெந்து போயிருந்தது.
பாரு, முக்க வேகம்
அரிசி எல்லாம் வெந்து போகுது.
போதுக்கா, போதுமா போதுமா, பார்த்தாலே தெரியும். மலர்ந்து அப்படியே மலர்ந்ததுன்னா போட்டுருவோம். பருப்பு வந்து இந்த மலர்ந்தா மலர்ந்து வரும். அப்படியே
வண்டி போகுது.
இவளுக்கு போறாள் இது
ரெண்டு ரெண்டு பேரும் அதுல வந்துட்டாங்க. வந்துட்டு போய் வண்டியில போகுது. ரெண்டு பேரும் அங்க இருக்கிறாங்க.
தெரியுமா போயிட்டு போறாங்க விடுங்க தெரியுமா.
ரெண்டு பேரும் அங்க இருக்கிறாங்க.
உங்களுக்கு வரவு ஃபஸ்ட்டு அங்கே கொடுத்துட்டு
எதுக்கும் வராது.
வண்டி போகுதாயன்னு எனக்கு
என் பேத்தி என்ன கொண்டாந்து கொடுக்குறா, அவ இதே எல்லாம் கொடுக்குறாங்க.
அவதே அப்படியே அது வீட்டுக்கு கூட வராது வராது அது போய் போய் பார்க்கணும்.
ஏன் பணக்கா கொஞ்சம் எந்திரிங்க. தண்ணியெல்லாம் எல்லாம் சரியா வருமா என்ன பண்ணு பாருங்க. தன்னை போல போட்டா வம்பா போய் நான் வீட்டுல வைக்கிறது வேற.
இந்த நம்ம
கொட்டிட்டா
ஒட்டுமானே
டிவியிலே இது ஒண்ணு ஒண்ணு முதல் பொய், இது ரெண்டாவது பொய் சொன்ன
இல்ல தண்ணி எல்லாம் எச்சாக்கி ஊத்தி
ஒண்ணும் பண்ணாது,
தண்ணிய பொய்யது.
தண்ணி கொல கொலன்னு போச்சு. நீ புதுசா கொட்டு
அதெல்லாம் ஒன்றும் குறையாது.
அதெல்லாம் கொல கொல போனா தான் நல்லது.
புதுசா தானாத்தாலும் பானாத்தாலும் கேன
ஓரத்தை சித்த நேரம் எடுத்து வைக்கிறது
ஆ ஆ ஆ ஆ
வாட்டி வச்சுட்டாங்க, வேஸ்ட் போடுவாங்க.
அப்படித்தான் வைக்க முடியும் நம்மளுக்கு தெரிஞ்சது.
பேசுவாங்க பேசுவாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றலாமா?
பேசுகிறே வரணும்.
ஏன் பானு ஊற்றணும்.
கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றணும்.
அரிசி மூணு படி, அது அரை கிலோ, சக்கரை மூணு கிலோ எல்லாம் வரும்.
மூணு படி போதும்,
முக்கா குண்டா தண்ணி கொண்டாந்து ஊற்றலாமா?
அவ்வளவுதான் நம்மளால ஓட முடியும், வைக்க முடியும்ன்ற வேண்டியதே.
ம் ம் ரெண்டு வேலையும் தன்னை போல வச்சிருக்குன்ட்டாங்க.
அதே வைக்கிற காசு அது ரெண்டு வேலையே
ஆனா வந்து பாருக்கா, தண்ணி ஆனா தண்ணி பாருக்கிறேன்,
நல்லா அரிசி போட்டாச்சு போட்டாச்சு போட்டாச்சு.
தண்ணி தண்ணி பாருங்க, தண்ணி பாருங்க.
அதான் பாரு கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு பாருங்க.
சக் இல்ல அது போட்டாச்சு, அரிசி போட்டாச்சு.
ஆனா இப்ப பாருக்கிறேன் என்ன
வந்து பாரு பாரு.
அப்ப தனத்தக்கால் ஒண்ணு எடுத்து கொடுத்துட்டீங்களா நேத்து?
அதான் அதுதான் தண்ணி போதுமான வந்து வாருங்க.
ஆ எங்க எடுத்தான்ட்டாங்க. நானும் தானே வழங்குறது வலிச்சு விட்டு அப்புறம்
பிறந்தோமா
அப்படியே அந்த சாமான் அந்தந்த இடத்துல
ஆறு போய் ஏன்னு கேக்குறாங்க.
நம்மளாட்டு பொழங்கு வேலை செஞ்ச.
அந்த சாமான் அந்த அந்த இடத்துலயே எப்பவுமே கட்டுற போவாங்க.
ஆனா எல்லா இடத்துலயுமே அங்க நமக்கு நமக்கு பிட்டுக்கா ஆகுது. எல்லா இடத்துலயும்
ஆமா,
நாமெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு கச கசன்னு ஓட்டுப்போம். அதை கையில மஞ்சள் செய்யி அது
நச நசன்னு எங்க கிடக்கு.
தண்ணி சரியா போயிருமா?
சொல்றாங்க.
வருவானு இந்த தென்னம்பா
சும்மா வந்து நாம வந்து தின நாளா வேலைக்கு பார்க்கலாம்.
அது சின்ன சொட்டு பாட்டில் எல்லாம் ஒரு ஒரு இதுல அரிசி அது அது
அக்கா நாம வந்து அடுக்கி பார்ப்போம். அப்புறம் அவசரத்துல தூக்கி அப்படி போட்டு இப்படி போட்டு
நம்மளும் நாங்க
இன்னும் கொஞ்சம் போய்
இப்படி போட்டு
நம்மளும் எண்ணெய் கையில சொல்றோம், ஒரு நாளைக்கு தண்ணி கையில சொல்றோம், படம் படம்
தண்ணி பாருங்க.
இருக்குது.
இருக்குது.
ஊத்தணும்.
ரெண்டு வரிசை ரெண்டு வரிசை பாட்டில்
கொஞ்சம் ஊத்துங்க.
ஆமா ஆமா
கண்ணாடி
என்ன பாது?
பார்த்தாவா?
ஏய் தண்ணி பத்தாதா இருக்குது?
கண்ணாடி
இல்ல, இதே அரிசிங்க
ஆமா ஆமா, இன்னும் நல்லா கொல மொளன்னு இருக்கு.
அரிசியா இருக்குதா? சரி சரி, கொஞ்சமா ஊத்துங்கம்மா.
ஊத்து ஊத்து, சரியா சரியா.
மூடி வையக்கா. அக்கா அட ஒரு மூடி வைய, கப்புடி வெந்து போயிரு.
இங்க பாரு, நல்லா வெந்த பிறகு சக்கரை போ இது போடணும்.
ஆமா ஆமா நல்லா
ஆமாக்கா
இல்ல வலிக்குது.
வேகட்டு.
நான் காட்டுக்கு போயிட்டு போறேன்.
போயிட்டோம் அக்கா. தடுத்து வைமே ஒரு நிமிஷம்.
கல்யாணம் எங்க நடக்குதுங்க?
கல்யாணம் அப்ப அது மேக்கால மேக்கால இது அத்தக்காடி வீடு போனானா
செல்வகுமாரா துடிக்கி அப்படிங்குது.
வடை பிடிக்கு, உளுந்து வடை சுட்டு கொடுப்பேன்.
வேலை பிடிக்கு எல்லாம் அதாயத்தான் கிடக்குது.
ஆமா அவ்வளோ சொத்து. ஆமா அவன் தோணும்.
அவர் இருக்கிறதுனா வீட்டுக்காரி இருக்க போய்
நல்லா
ரெண்டு பேத்துக்கு
யார் பேசினாலும் அவங்க தரப்புல எப்படியோ ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு தரப்பு மாற்றி சொல்றாங்க.
சொல்லுவாங்க. அது இப்படித்தாம்மா.
அது நான் பண்றது எனக்கு நல்லதா சரி, நீ பண்றது
அக்கா வந்து ஒத்துக்கலாம் அப்படிங்கையில ரெண்டு பக்கம் நாயும் சரியா வராது.
கண்ணே வேற ஒரு இது முடிச்சு போடாத.
எப்படியே நாலு வருஷம் போனா புள்ள பெரிய
பிள்ளைய வயசுக்கு வந்துருச்சு.
பிள்ளைங்க வயசுக்கு வந்துட்டா.
யாரு?
பதினோரு வயசு தான் இருப்பானே அவன்.
நாங்களே பலகாரம் போட்டு போயிடுவோம். ஆ வயசுக்கு வந்துக்குறியா?
இந்த வளர்த்துல இருக்கிற குட்டிய வயசுக்கு வந்தாச்சு.
இங்க இருக்காளா?
இங்கதான் இருக்கிறான்,
போன் பண்ணி சொன்னானாக்கா
இங்கதான் இருக்கிறான்.
ஆ
வீட்டுல போய் போய் சாப்பிடுவேன்.
அது கல்யாணம் வச்சா கூட நேத்து அப்படியே
செந்தில அவங்க அம்மா வீட்டுல சாப்பிடுவானே. சாப்பாடு எப்பவுமே சம்சாரத்துக்கு இல்லை.
ஆமா, எனக்கு அது பாடு.
ஐயோ வேற அளவுக்கு பிடிக்கிறது.
அவளுக்கு வந்து கொஞ்சம் தண்ணி போட்டுட்டு இதா பண்ணிட்டாரு அவருக்கு.
ம் ஆமா அப்படித்தான் சொன்னாங்க. யாரும் வள்ளியக்கால விஷயங்களை சொல்லுது.
அல்ல அந்த பையன் சின்ன பிள்ளை பிடிச்சிருக்கா.
சின்ன மருமவ அவருதான் தண்ணி அடிக்க போய் பயங்கரமா பல பிரச்சனை வந்து சொத்தெல்லாம் போய்
இந்தாம்மா.
ஆமா,
அப்பெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு வந்தாரு.
அப்படியே இருக்கிறான்னு வை.
சின்ன மருமக அவருனால அது சின்ன பிள்ளைனாலும் நிம்மதி இல்லை.
அதனால
முதல்ல கொடுத்த பழம் நல்லா தான் இருந்தது. நாங்க நல்ல வசதி, நல்ல ஃபேமிலி.
எல்லாம் உடம்பு ஒண்ணுமே இல்லை பிரியா.
யாருக்குவானு
அவருங்க
சின்ன பிள்ளை சின்ன நடிகையா இருக்குல்ல.
சூப்பர் பிள்ளைங்க, அப்படி ஒரு புள்ள, அழகான புள்ள.
இதுக்கு அதுக்கு வித்தியாசம் அப்படி.
ஆமா,
காயத்ரி
அது அம்மாலாம் அம்மா நல்ல பொம்பளை இல்லை.
அப்ப இதே ஃபேமிலி நல்ல ஃபேமிலி சித்தி.
அவ்வளோ டைட்டாக இருக்குது.
இது நல்ல ஃபேமிலி, நல்ல தரமான குடும்பம்
காய் பெட்டி
ம்.
குடும்பம்.
ஆனா அம்மாலாம் பாவம் ஒன்றும்
அட இப்ப பயம்பாரு ரெண்டு ஒரு பக்கம் பக்கமா இருக்குமாமா.
பையன் வந்துச்சுங்களா?
ஒரே உள்ள கல்யாணம் இன்னைக்கு தான் கல்யாணம்.
இன்னைக்கு கூட்டம் கம்மியா அளக்கு
பரவாயில்ல பரவாயில்ல. சரி சரி
ஒரே உள்ள இங்க முடியாம ஏக்கா எப்படியும் அப்படியே வாழ்றாங்க.
சரி சரி.
என்ன பண்றது?
இத்தனை சோறு எப்படி சோறு சோறாக்கி
அதே மாதிரி அம்மா ஆக்கி போட்டா நல்லா இருக்கும்.
வீட்டுல ஒரு பொண்ணு, ரெண்டு பொண்ணு ஒரு பையன். பையனுக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் தான் பிறந்தேன்.
ஆமாம் பாரு.
இப்போ
பையனை கல்யாணமா?
செட்டில் ஆடிட்டு அந்த கொண்டாந்து அதனால செந்திலும் இருந்தேன்.
அது கம்மனா அம்மாலே ஒன்னாவே வச்சுக்கலாம்ல, ஒத்து வராதா?
இந்தாலும் சாப்பிட்டுக்கிறேன் பண்ணிக்கிறேன் போற மட்டும் போறேன்.
ஆனா பேச மாட்டாங்க இந்த அக்கா. அந்த அண்ணன் கூட பேச மாட்டாங்க.
அது வித்தியாசம்.
நான் பேச மாட்டேன், நானும் பேச மாட்டாருங்க. பெரிய அண்ணன் பேச மாட்டாரு.
ஆமா
அந்த அக்காவும் இப்படின்னு போயிடுவாங்க.
அதை கண்டுக்கிறது இல்லை, கண்டுக்கிறது இல்லை.
சொல்லுவா இல்ல இல்ல சொல்லுவா வா அவளுந்தே கொஞ்சம் முறை இருக்குவா.
எத்தனை நாள் கண்டுக்கிறது? புள்ள பதினஞ்சு வருஷம் ஆச்சு. நீ என்ன
என்ன பண்றது, நம்மளுக்கு இப்படித்தான்
அவ என்ன பண்ணிடுறா பிரியா, எதை சொன்னாலும் நாலு பேர்த்துக்கு சொல்லிடுறா. அது அவங்களுக்கு பிடிக்க
அதான் அதான்
அட
மாட்டேங்குது.
அதான் அதான்
யதார்த்தமா சொல்லிடுறா. வா வா குழந்தைக்கு ஒண்ணு சொன்னா
யதார்த்தமா சொல்ற உடனே சொன்னா அப்புறம் எல்லாம் சொன்னா நீங்க
ஐயா அப்பா என்னென்ன பண்ணி வைக்கிறேங்கிற
ஆமா நீங்க செஞ்சு கொஞ்சம் ரொம்ப நோக்கமா இருக்கு. கொஞ்சம் யதார்த்தமா சொல்லிடுறா. அதனால ரெண்டு பேருக்கும் கொஞ்சம்.
என்னமோ அது ரெண்டு பேர்த்துக்கு
எப்படியோ மனைவி அமைஞ்சது சேர்ந்துருக்கு, இறைவன் கொடுத்து வரமா போச்சு. என்ன பண்றது? ஆறாயிரம் எழுத்து எப்படியா அப்படித்தான் ஏக்கம்.
ஆமா ஆமா நல்லா நல்லா
என்ன வாங்கி வந்திருக்கிறோமோ எழுத்து அதெல்லாம் அனுபவிச்சது தீரம் நல்லா இருக்கு.
அரிசி குடிக்குங்களா?
நல்லாச்சு கொட்டுனா சரி. இதெல்லாம் இதை முந்நூற்றி நாற்பது ரூபாயா என்னமோ, முந்நூற்றி எவ்வளோன்னு சொன்னாங்க.
அரை லிட்டர்
குடிக்கலையே.
புடிச்சுக்கிச்சா?
இதெல்லாம் ஆமா
எல்லாம் தண்ணி வேண்டாம்.
நீங்க சர்க்கரை போட்டா இலகிக்கும்ல.
எல்லாம் போட எல்லாம் சேர்த்து போட்டு.
இந்த எடுத்து கொட்டு.
அத்தே கொல வேவிட்டுங்க அத்தே, கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க. சர்க்கரை போட்டீங்கன்னா அதுக்கப்புறம் வேவாது.
நீ எல்லாம் தண்ணி வேண்டாம், நீ எல்லாம் தண்ணி வேண்டாம்.
இல்லாட்டி ஒரு நிமிஷம் இருக்கட்டும், பொடிட்டு மூடி வை.
அப்படியே கப்படு மூடிடுங்க.
சித்த மூடி கொழுவோம் நல்லா.
பத்தி
நல்லா கொல சக்கரை போனாவே கொல கொலன்னு இருக்கும்.
என்ன அரிசி
கொஞ்சம் நீ எப்படி இதை தண்ணி ஊத்துறது? அப்படியே தான் ஊத்தி இருக்கணும்.
தண்ணி வேண்டாமுங்கக்கா, கொஞ்ச நேரம் மூடி வைங்க.
அடிப்பது அடி பிடிச்சிட போகுது.
அப்படியே எங்களை அங்கத்தி அப்படியே கீழே எல்லாம் அப்படியே மடிச்சு நான்
அக்கா ஓ நான் இருக்கேன்.
இப்ப நீங்களே என்ன பண்ணி வச்சிருக்கிறீங்க? இப்படி எரிஞ்சு வீசிட்டு இருக்கிறீங்க.
நானே நானே தூக்கி வீசி.
சாமி காய்தாலும் உனக்கு சக்கரை பொங்கல் போட்டுத்தாரு. எர்றா வீட்டுக்கு போய் போட்டுத்தாரு எடு.
வைக்கிறேன்னே தெரியல.
ம் ம்
சரி சரி, கழட்டி கலர் கழட்டு சார் ரெண்டு கையிலும் கலர்.
அப்புறம் இந்த பழம் பேசி கலருங்க
திருப்பி பேசினா இந்த பழம் இப்படி திருப்பி
ஒரு கிலோ நாட்டு சக்கரை.
கம்முனு கொஞ்சம் இதை கலருவீங்க.
எங்க சந்தி பேசிட்டே கலரிட்டுமா?
உங்க சம்பந்தி பேசல, எங்களோட தங்கச்சி பேசுவோம்.
அக்கா இந்த சம்மந்திவே
தங்கச்சியா உடுக்க ரெண்டு பேரும்.
அவியலுக்கு வந்து முதல்ல தங்கச்சி, இப்பதான் உங்களுக்கு சம்மந்தி.
ஏன் எங்களுக்கு எப்பவுமே நங்கையாத இப்பதான் சம்மந்தி
எப்போ நங்கையால இருந்தாலும் இப்பதான் அதிகமான பவர். இவங்களுக்கெல்லாம் பங்காளி வீடு தங்கச்சி.
தங்கச்சி தானா? சரி சரி சரி, நல்லது நல்லது.
ம்
இந்த இத்தனை நாளா நான் அக்கா தானே கூப்பிட முடியும். அவங்க சொல்றது நான் இந்த கம்மன் இருந்தோம்.
நீங்கெல்லாம் பூவந்தவி தானே?
பங்காளி ஆமா.
ஆமா,
கொல கொலன்னு
இவையெல்லாம் பூவந்தவியா?
ஏய், அதனாலதான் நம்ம பேசுறாங்க எல்லாம் கம்முனு.
குத்தே இருக்கும்,
மூடி வைங்க, கரெக்டாக இருக்கு.
நான் என்ன சொன்னேன்?
சரியா போயிருக்கணும்.
நல்லா வச்சிருக்கிறேன் தங்கச்சின்னு சொன்னேன்.
சூப்பரா இருக்கு
அதுல என்ன?
அக்கா. ஒண்ணுமே இல்லை, ஒருத்தருமே ஒண்ணும் சொல்லி சண்டைக்கு தான் வந்தோம்.
இந்த ஊத்து.
கம்முன்னு இருங்கோ.
நீங்க என்ன சண்டைக்கு வந்து?
போட்டு பார்த்தா தெரியும். போட்டு போங்க. ஆ கொண்டா. இந்த பிள்ளை கொடு.